ஹீமோகுளோபினை அதிகரிக்கும் இயற்கை உணவுகள். நம்மள பல பேருக்கு இருக்கிற பிரச்சனை உடம்புல போதிய அளவு இரத்த சிவப்பணுக்கள் இல்லாதது தான். நாம் சாப்பிட்ற ஃபாஸ்ட் ஃபுட் உணவால் உடம்புல கொழுப்பையும் நோயையும் தான் அதிகரிக்க முடியுமே தவிர உடம்புக்கு தேவையான ஹீமோகுளோபினை அதிகரிக்க முடியாது. ஹீமோகுளோபினை அதிகரிக்க நாம் என்னதான் மருந்துகள், அயன் ஃபோலிக் மாத்திரைகள் இதெல்லாம் சாப்பிட்டாலும் இயற்கை உணவுகள் மூலமாக மட்டுமே ஆரோக்கியத்தையும் ஹீமோகுளோபின் அளவையும் அதிகரிக்க செய்ய முடியும். இயற்கையான முறையில் எப்படியெல்லாம் ஹீமோகுளோபினை அதிகரிக்கலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். முருங்கைக்கீரையை 3 கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கணும். அதோட ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பை சேர்த்துக்கணும். இதை சமைச்சு இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு கோழி முட்டையை உடைச்சி அதில் போட்டு கிளறணும். அதுக்கப்புறமா ஒரு தேக்கரண்டி அளவுக்கு நெய்யையும் சேர்த்துக்கணும். இதை தொடர்ந்து 40 நாள் சாப்பிட்டு வந்தோம்னா உடம்புல புது ரத்தம் உண்டாகும், உடல் வலிமையா இருக்கும். பொன்னாங்கண்ணி கீரையை பொரியலா செஞ்சு பகல் உணவோட தொடர்ந்து 40 நாள் சாப்பிட்டு வந்தா உடம்புல புதிய ரத்தம் உற்பத்தியாகி உடம்பு வலிமையாகும். புதினா கீரையை ஆஞ்சி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கணும். அதை ஒரு சட்டியில போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் அதை இறக்கி வடிகட்டி அதில் அரை டம்ளர் எடுத்துக்கிட்டு அதே அளவு சமமாக அரை டம்ளர் பசும்பாலையும் எடுத்து ஒன்றா கலந்துக்கணும். தேவையான அளவு சர்க்கரையை சேர்த்துக்கணும். சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரையை தவிர்க்கணும். இதை காலையும் மாலையும் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தா ரத்தம் விருத்தியாகும். அரைக்கீரையோட பருப்பை சேர்த்து சமைச்சு பகல் சாதத்தோட சாப்பிட்டுட்டு வந்தா புதிய ரத்தம் உற்பத்தியாகும், ஹீமோகுளோபினும் அதிகரிக்கும். தினமும் உலர்ந்த திராட்சையோ இல்லைன்னா பச்சை திராட்சையோ சாப்பிட்டு வந்தா ரத்தம் அதிகரிச்சு ஹீமோகுளோபினும் அதிகரிக்கும். தினமும் 20 கிராம் பப்பாளி பழத்தை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் காய்ச்சிய பசும்பாலை குடிச்சிட்டு வந்தா ஹீமோகுளோபின் அதிகரிக்கும்.
ஹீமோகுளோபின் குறைஞ்சதுன்னா அதனால உடம்பு வெளுத்து சுறுசுறுப்பு இல்லாம சோர்வா இருப்போம். இதை சரி செய்ய சீம அத்திப்பழம் மிகவும் உதவியா இருக்கும். அதுக்கு நாட்டு மருந்து கடைகளில் சீம அத்திப்பழத்தை வாங்கிக்கணும். 3 சீம அத்திப்பழத்தை எடுத்து பசும்பாலில் போட்டு காய்ச்சி வேக வச்சுக்கணும். அதோட தேன் ஒரு ஸ்பூன் கலந்து தினமும் ஒரு வேளை குடிச்சிட்டு வந்தா 2 மாசத்துல உடம்புல ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சீம அத்திப்பழத்தை சாப்பிட்றதுனால உடம்புல வெப்பம் தணியும், மலக்குடலும் சுத்தமாகும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.